வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம லூசி அப்படிங்கிற ஒரு பொண்ணோட கதையை தான் பார்க்க போறோம். ஒரு கேங்ஸ்டர் கூட்டம் ஒரு சாதாரண பொண்ணை மிரட்டி போதைப் பொருள் கடத்த வச்சதுல ஆரம்பிச்சு அவ ஒரு சூப்பர் ஹியூமன் சக்தியா மாறுற வரைக்கும் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காத ஒரு படம். மனுஷங்க நம்மளோட மூளையோட செயல்திறன்ல வெறும் 10% மட்டும்தான் உபயோகிக்கிறோம். மனுஷங்களால இன்னும் பயன்படுத்தப்படாத அந்த அபரிமிதமான மூளைத்திறனை மட்டும் முழுசா 100% யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா என்ன நடக்குங்கிறத ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமா லூசி அப்படிங்கிற படத்துல கதையா கொடுத்து மிரட்டியிருக்காங்க. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க மூவி மைண்ட்ஸ் சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன்ல ஆல்னு கொடுத்துக்கோங்க. தினமும் நைட்டு 7 மணிக்கு நம்ம சேனல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு புது வீடியோ இருக்கும். சரி, கதை ஆரம்பிக்கலாமா? கதை ஆரம்பிக்கும் போதே லூசி அப்படிங்கிற பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் ரிச்சர்ட் ஒரு பெரிய வம்பு இழுத்துட்டு வரான். ஒரு ஹோட்டல்ல இருக்கிற மிஸ்டர் ஜாங் அப்படிங்கிற ஒரு ஆள்கிட்ட ஒரு சூட்கேஸை கொண்டு போய் கொடுக்க சொல்லி லூசியை நச்சரிக்கிறான். லூசி வந்து எனக்கு எக்ஸாம் இருக்கு, நான் கிளம்பணும்னு எவ்வளவோ சொல்லியும் அவன் கேட்கறதா இல்லை. இதுல வெறும் பேப்பர் ஃபைல்ஸ் தான் இருக்கு, அதனால அந்த ஜாங்குங்கிற ஒரு ஆளுக்கு இதோட பாஸ்வேர்டு தெரியும் அப்படின்னு சொல்லி இதை மட்டும் கொடுத்துருன்னு சொல்லி அவனை நம்ப வைக்கிறான். எவ்வளவு சொல்லியும் லூசி கேட்காததால ஒரு கட்டத்துல லூசியோட கையில அந்த சூட்கேஸோட விலங்க சேர்த்து பூட்டி விடுறான். இந்த பிடி ஒரு $500 அட்வான்ஸ், வேலை முடிஞ்சதும் மீதி பணத்தை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம்னு சொல்லி அவளை கட்டாயப்படுத்தி உள்ள அனுப்பி வைக்கிறான். வேற வழி இல்லாம லூசி ஹோட்டல் ரிசப்ஷனுக்கு போய் மிஸ்டர் ஜாங்கை பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அங்க ரிசப்ஷன்ல இருந்தவங்க அவளை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்றாங்க. ஆனா அடுத்த நிமிஷமே சில கருப்பு கோட் போட்ட ஆளுங்க உள்ள வராங்க. ஒரு கேங்ஸ்டர் கும்பல் வந்து வாசல்ல நின்று லூசியோட பாய் ஃப்ரெண்டை சுட்டு கொன்னுடுறாங்க. அங்கிருந்து ரிசப்ஷனுக்கு பணத்தை கொடுத்துட்டு லூசியோட வாயை மூடி அப்படியே லூசியை கடத்திட்டு போறாங்க. அங்கிருந்த கேங்ஸ்டர் தலைவனோட ரூமுக்கு கொண்டு போகப்படுற லூசி அங்க நடக்கிற ஒவ்வொரு பயங்கரமான கொலையெல்லாம் பார்த்து மிரண்டு போயிடுறா. அந்த ஆளுக்கு இங்கிலீஷ் தெரியாததால யாராவது இங்கிலீஷ் தெரியுமா அப்படின்னு காப்பாத்துங்கன்னு கத்துறா. அங்க இருந்த ஒருத்தன் மூலியமா எனக்கு இந்த சூட்கேஸ்ல என்ன இருக்குன்னே தெரியாதுன்னு லூசி அவங்களுக்கு எல்லாம் எடுத்து விளக்குறா. அப்போ அந்த கேங்ஸ்டர் ஒரு பேப்பர்ல கோட் நம்பர் எழுதி தந்து அவனுங்க சேஃபா மறைஞ்சு நின்னு லூசியை மட்டும் சூட்கேஸை திறக்க சொல்றாங்க. பகையாளி யாராவது உள்ள பாம் வச்சிருந்தாங்கிற பயத்துல இப்படி பண்றாங்க. அதே பயத்துல வேற வழி இல்லாம லூசி அந்த லாக்கை ஓபன் பண்றா. உள்ள பார்த்தா ஒரு 4 பாக்கெட்ல நீல கலர்ல ஏதோ ஒரு பவுடர் இருக்கு. அதோட பவர் என்னன்னு செக் பண்றதுக்காக அந்த தலைவன் ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு அந்த பொடியை எடுத்து கன்சியூம் பண்ண சொல்றான். அதை பண்ண உடனே அந்த ஆளுக்கு மூச்சு முட்டுது, கண்டபடி சிரிக்கிறான். அப்புறம் எச்சில் உழுகுது. அதை பார்த்து அவனோட ஆளுங்களே சிரிக்கிறாங்க. ஆனா அந்த கேங்ஸ்டர் தலைவன் அவனை அங்கேயே போட்டு தள்ளுறான். கடைசியா எங்க கூட வேலைக்கு வரையான்ட்டு உனக்கு ஒரு வேலை இருக்குன்னு லூசி கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அவ முடியாதுன்னு சொல்லவும் அவளை அடிச்சு மயக்கம் போட வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு ப்ரொஃபசர் காலேஜ்ல லெக்சர் கொடுக்குறாரு. மனுஷங்க நம்ம மூளையில வெறும் 10% மட்டும்தான் யூஸ் பண்றோம். ஆனா டால்பின் மாதிரி உயிரினம் 20% யூஸ் பண்றதால அதுங்களுக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு இவர் எடுத்து விளக்குறாரு. அதே சமயம் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்கிற லூசிக்கு ஒரு பயங்கரமான ஷாக். அவ வயித்துல அந்த நீல கலர் பொடி, அதை வந்து CPH4ன்னு சொல்லுவாங்க, அது இருக்கிற பாக்கெட்டை ஆபரேஷன் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. உன்னோட உள்ளுறுப்புகள்லாம் ஒன்றும் ஆகாது, ஒழுங்கா நாங்க சொல்றபடி இதை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்த்துருன்னு மிரட்டுறாங்க. லூசியோட வயித்துல அந்த தைச்சு வச்சு அந்த வேலையை பண்ண அந்த ஆளு லூசி கிட்ட வம்பு பண்றான். அதுக்கு லூசி மிரண்டு பிடிக்க அவளை கண்ணா பின்னான்னு அடிச்சு உதைக்க அவ வயிற்றுல இருந்த மருந்து பாக்கெட் உடஞ்சு அது வேலை செய்ய ஆரம்பிக்குது. அப்புறம் லூசி கூட இன்னும் 3 பேரை இதே மாதிரி ரெடி பண்ணி பாஸ்போர்ட் கொடுத்து யூரோப்புக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல லூசியோட மூளை வேற லெவல்ல வேலை செய்ய ஆரம்பிக்குது. அப்போ இந்த சைடு ப்ரொஃபசர் எக்ஸ்பிளைன் பண்றதை காட்டுறாங்க. 10% மேல மூளை வேலை செஞ்சா என்னெல்லாம் நம்மளால பண்ண முடியும்னு அவர் சொல்றாரு. 20% மேல மூளை வேலை செஞ்சா நம்மளோட உடம்ப நம்மளே முழுசா கண்ட்ரோல் பண்ணலாம். 40% போயிட்டா மற்றவங்களையும் சுத்தி இருக்கிற பொருட்களையும் கூட நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல ஒருத்தர், ஒருவேளை மனுஷனோட மூளை 100% வேலை செஞ்சா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் கேட்கிறாரு. அதுக்கு ப்ரொஃபசர் 100% போனா என்ன ஆகும், அது யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த வேலையை தான் லூசி உடம்புக்குள்ள இருக்கிற இப்ப நீல கலர் மருந்து பண்ணுது. இந்த மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சதும் லூசிக்கு அபரிமிதமான அறிவும் தெம்பும் வந்துடுது. கெத்து காட்டுறா லூசி. அவளை ஒரு போலீஸ் மிரட்டும் போது அவனை அசால்ட்டா போட்டு தள்ளிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறா. அவளை பிடிக்க வந்த எல்லாரையும் சுட்டு தள்ளிட்டு தன் கையில பட்ட குண்டை தானே எடுத்துட்டு அங்க இருந்த துப்பாக்கியெல்லாம் எடுத்துக்கிறா. அவளுக்கு இப்போ மற்றவங்க பேசுறது தூரத்துல இருந்தே கேக்குது, புரியாத மொழியெல்லாம் புரியுது. நேராக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே ஒரு பேஷண்ட் மூளையில இருக்கிற கட்டியை பார்த்த உடனே கண்டுபிடிச்சு டாக்டர்களே மரல வைக்கிறா. ஆப்ரேஷன் தியேட்டர்ல படுத்திருக்கும் போதே லூசி பேச ஆரம்பிக்கிறா. அவளுக்கு இப்போ மற்றவங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஞாபக சக்தி வந்துடுச்சு. தான் பிறந்தப்போ எங்க அம்மா எனக்கு கொடுத்த பால் கூட ஞாபகம் இருக்குன்னு சொல்லி டாக்டரே அதிர வைக்கிறா. அப்பதான் அந்த டாக்டர் ஒரு உண்மையை சொல்றாரு. இந்த CPH4ங்கிறது நிஜமாவே ஒரு கர்ப்பிணி பொண்ணோட உடம்புல தாய்ப்பாலோட அளவுல ரொம்ப கம்மியா சுரக்கிற ஒரு விஷயம். அதுதான் குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு உதவுது. ஆனா இப்போ உன் உடம்புல ஏறி இருக்கிற அளவு வந்து ஒரு அணுகுண்டுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா லூசி அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த மருந்தை வெளியே எடுக்க சொல்றா. ஆபரேஷன் முடிஞ்சதும் அவளுக்கு மரத்தோட வேர்கள் தரைக்கு அடியில எப்படி படர்ந்திருக்கிறங்கிற இயற்கை ரகசியம் வரைக்கும் எல்லாமே தெரியுது. அடுத்த நிமிஷம் அவளோட பவர் எக்ஸ்ட்ரீமுக்கு போக நேரா அந்த வில்லன் ஜாங் இடத்துக்கே போறா. அவனை அசால்ட்டா அடிச்சு துவம்சம் பண்ணி அவனோட கையை பிடிச்சி அவனோட மூளையில இருக்கிற ஞாபகங்களை ரீட் பண்றா. அந்த மீதி 3 பேர் பெர்லின், பாரிஸ், ரோம்னு எந்த ஊருக்கு ட்ரக்ஸை கொண்டு போறாங்கன்னு கண்டுபிடிச்சிடுறா. அப்புறம் அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அவ பேச வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு அவ லேப்டாப்பை வாங்கி இந்த CPH4 பத்தி கடகடன்னு research பண்ண ஆரம்பிக்கிறா. அந்த ரிசர்ச்சை பண்ணது ப்ரொஃபசர் நார்மன் பேசினார் இல்லையா அந்த மூளை வளர்ச்சியை பத்தி, அவர் தான். நேராக அந்த ப்ரொஃபசர் நார்மனுக்கு ஃபோன் பண்றான். நீங்க இது வரைக்கும் எழுதின 6734 பக்க ஆராய்ச்சியும் நான் படிச்சு முடிச்சிட்டேன்னு சொல்லி அவரை சாக்காக வைக்கிறா. யாருமா நீ அப்படின்னு அவர் சந்தேகப்பட உடனே அங்கிருந்து டிவி, லேப்டாப், ஃபோன், லைட்டுன்னு எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டத்தையும் ரிமோட் இல்லாம கண்ட்ரோல் பண்ணி அவளோட பவரை காட்டுறா.
எனக்கு இப்போ பயம் வலின்னு எந்த உணர்ச்சியுமே இல்லை, ஆனா இந்த மருந்தால நான் சீக்கிரம் செத்து போயிடுவேணும்னு தோணுது அப்படின்னு அவர்கிட்ட லூசி சொல்றா. அதுக்கு அந்த ப்ரொஃபசர், மனுஷ இனத்தோட நோக்கமே நமக்கு இருக்கிற அறிவை மற்றவங்களுக்கு பகிர்றது தான் அப்படின்னு சொல்றாரு. நீ சாகிறதுக்குள்ள உங்ககிட்ட இருக்கிற இந்த அறிவை உலகத்துக்கு கொடுத்துட்டு போ அப்படின்னு ஒரு ஐடியா தராரு. அதுக்கப்புறம் லூசி இப்போ மிலிட்ரியை கான்டாக்ட் பண்ணி அந்த ட்ரக் கடத்தினவங்களை பத்தி எல்லா ரகசியங்களையும் புட்டு புட்டு வைக்கிறா. அந்த ட்ரக் ரொம்ப ஆபத்தானது, ஜாகிரதையா கையாளுங்கன்னு ஒரு வார்னிங் தரா. அவ சொன்ன மாதிரியே ஏர்போர்ட்ல வச்சு எல்லா கடத்தல்காரங்களையும் போலீஸ் வளைச்சு பிடிக்குது. இந்த நேரத்துல லூசியோட மூலத்திறன் 40% தொட்டுடுச்சு. பிளைன்ல பாரிஸ் போகும்போது லூசியோட உடம்பு அப்படியே செதைய ஆரம்பிக்குது. அதை தடுக்க இன்னும் கொஞ்சம் CPH4 எடுத்து தன்னை ஸ்டேபிள் பண்ணிக்கிறா. இருந்தாலும் அவன் மயக்கம் போட்டு விழுந்துடுறா. அதுக்கப்புறம் பாரிஸ்ல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல கண் முழிச்சு பார்க்கும்போது அங்க இருந்த டெல்ரியா அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஆபீசரை கண்ணில் மாட்டி அவளை அசால்ட்டா சமாளிக்கிறா. சண்டையில அவன் உடம்புல இருந்த குண்டையும் கையை வைக்காம வெளியே எடுக்கிறா. அந்த மீதி ட்ரக் பாக்கெட்லாம் என்கிட்ட இருந்தாதான் பாதுகாப்பானதுன்ட்டு அவங்ககிட்ட சொல்லி ஆணித்தனமா சொல்றா. தன்னோட மூளை திறனை வச்சு சிக்னலை ட்ராக் பண்ணி ஜாங் எங்க இருக்கான்னு லூசி கண்டுபிடிச்சிடுறா. அந்த போலீஸ்காரனை காரை ஓட்ட சொல்லி டிராபிக் ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி சும்மா பறக்குறா அங்கிருந்து. இப்போ அவளோட மூளைத்திறன் 60% தாண்டி போயிடுச்சு. ஜாங்கோட ஆளுங்க மற்றவங்க கிட்ட இருந்த ட்ரக் பாக்கெட்டை பறிச்சுட்டு அவனை கொன்னுட்டு இருக்காங்க. ஆனா அங்க போற லூசி ஜஸ்ட் ஒரு பார்வையாலேயே அங்க இருந்த மத்தவங்கள எல்லாம் தெறிக்க விடுறா. லூசியும் அந்த போலீஸ்காரனும் நேரா ப்ரொஃபசர் நார்மனை பார்க்க போறாங்க. அங்க இருந்த பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் அவளை பார்த்து ஆச்சரியப்பட அதுல இருந்த ஒரு ப்ரொஃபஸரோட பொண்ணை பத்தின ரகசியங்கள் எல்லாம் சொல்லி அங்க இருந்தவங்களே மிரள வைக்கிறா. இந்த உலகத்துல நேரம் டைம் தான் எல்லாத்துக்கும் அளவுகோல்னு ஒரு பெரிய தத்துவத்தை வேற சொல்றா. ஜாங் அந்த வில்லன் அவரோட ஆளுங்களை யூனிவர்சிட்டிக்கே வந்து சண்டை போட வைக்கிறாரு. ஆனா லூசி எதை பத்தியும் கவலைப்படாம மீதி இருக்கிற எல்லா ட்ரக்ஸையும் என்னோட உடம்புல ஏத்துங்க, நான் சாகிறதுக்குள்ள என் அறிவை ஒரு கம்ப்யூட்டர்ல ஏத்திடணும்னு சொல்றா. மருந்து ஏற ஏற அவளோட உடம்புல இருந்து ஒரு கருப்பு நிற திரவம் உடம்பே கருப்பா மாறுது. ஒரு இப்போ அவ ஒரு புது காலத்து கம்ப்யூட்டராகவே சூப்பர் கம்ப்யூட்டர்னு சொல்லலாம் மாறிடுறா. நம்ம ஊரு படி பார்த்தோம்னா ஒரு டிஜிட்டல் கருமாரி அம்மனாவே மாறிடுறா. ஒரு கட்டத்துல லூசி கால பயணம் செஞ்சு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஆதி மனிதனை குரங்கே பாத்துடுறா. கடைசி அவளோட மூளைத்திறன் 100% அடைஞ்சதும் லூசி அங்கிருந்து மாயமா மறைஞ்சிடுறா. அந்த கேங்ஸ்டர் வில்லன் அவளை சுட வரும்போது அவ அங்க இல்ல, வேனிஷ்ட் ஆயிடுறான். அவளோட ட்ரெஸ் மட்டும் தான் அங்க இருக்கு கீழே. அந்த போலீஸ்காரன் அப்போ ஜாங்க சுட்டு கொன்னுடுறான். லூசி தன்னோட மொத்த அறிவையும் ஒரு பென்டிரைவ்ல ஏத்தி அங்க விட்டுட்டு போயிடுறா. டெல்ரியோ அந்த போலீஸ்காரனுக்கு ஒரு போன் வருது. அப்போ நான் இப்போ எல்லா இடத்துலயும் இருக்கேன் அப்படின்னு அவ இறைவனோட ஒன்றிணைஞ்சிட்டா. அவளோட அறிவியெல்லாம் இந்த மனித குலத்துக்கு ஒரு பரிசா கொடுத்துட்டு போயிருக்கா. இந்த படம் முடியுது. இந்த பொண்ணுக்கு ஏன் லூசின்னு பேர் வச்சாங்க தெரியுமா? படத்துல அதிகாலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொண்ணோட உடல், அவ அந்த பொண்ணுக்கு வச்ச பேரும் லூசி தான். அதனால இவளுக்கும் அந்த படத்தோட பேர் வச்சிருக்காங்க. நம்மளால 100% பிரைன் பவர் அடைய முடிஞ்சா என்னெல்லாம் பண்ண முடியும்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா காட்டியிருக்காங்க. படம் முடியுது. நம்ம இதே மாதிரி நிறைய படம் உங்களுக்கு நான் கொண்டு வர போறேன். அதுக்கு நீங்க ஒன்னே ஒன்று தான் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.